கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஜெப வாழ்வு. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். சங்கீதம் 6:9. டொனால்டு என்ற தேவ மனிதர் விருந்து ஒன்றில் கலந்து கொண்டார். அங்கே விருந்துக்கு முன் ஜெபித்த ஒருவரின் வார்த்தைகள் அவரை வெகுவாய் கவர்ந்தனவாம். ஜெபித்தவர், ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த உணவுக்காக நன்றி, தண்ணீருக்காக நன்றி என்று ஜெபித்தாராம். டொனால்டு யோசித்தார், நான் உணவுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன், ஆனால் ஒரு நாளும் தண்ணீருக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கவில்லையே என்று அன்றிலிருந்து சிறிய காரியங்களுக்கு கூட ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்ல கற்றுக்கொண்டாராம். அதே போல் ஒரு பயிற்சி கல்லூரியில் விரிவுரையாளராக பணிபுரிந்தவர் ஜாக்சன். அவர் ஒரு ஜெப மனிதர் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டவர். தேவனது ஆசீர்வாதத்தை கேட்காமல் ஒரு டம்ளர் தண்ணீர் கூட குடிக்க மாட்டாராம். இவருக்கு வரும் கடிதங்களை பிரிக்கும்போது ஜெபித்து விட்டே பிரிப்பாராம். அதே போல் யாருக்கு கடிதம் எழுதினாலும் ஜெபித்த பின்பே எழுதுவாராம். ஒரு வகுப்பிற்கு விரிவுரையாற்ற செல்லும்போது ஒவ்வொரு மாணவனையும் நினைத்து ஜெபித்து வகுப்பிற்குள் நுழைவாராம். எத்தனை விசுவாச ஜெப வாழ்வு அவரிடம் காணப்பட்டது. அதே போல நாமும் எல்லா காரியங்களுக்காகவும் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெப வாழ்வு மனிதனை ஆண்டவரிடம் கிட்டி சேர்க்கும். ஜெபிக்கும் மனிதர் மூலம் ஆண்டவர் கிரியை செய்கிறார், பயன்படுத்துகிறார். அவனது வாழ்க்கை அற்புதத்தால் நிறைந்திருக்கும். நாம் வேதத்தில் முற்பிதாக்கள் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை குறித்து அறிவோம். ஆபிரகாமின் ஜெப வாழ்வு தான் சென்ற இடமெல்லாம் ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டி ஆண்டவரை தொழுது கொண்டார் என்று பார்க்கிறோம். ஜெபம் என்பது ஆண்டவரிடம் தேவைகளை தெரிவிப்பது மட்டுமல்ல, ஆண்டவரை வணங்கி கனம் பண்ணுவது என்பதை அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ஈசாக்கின் வாழ்க்கையில் திருமணமாகி 20 வருடமானாலும் அவருக்கு குழந்தை பேறு இல்லை. அதற்காக ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார். ஆண்டவர் அவருக்கு 2 குழந்தைகளை கொடுத்ததை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள், சோர்வுகள் வரும்போது நாம் சோர்ந்து போகாமல் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். அதே போன்று யாக்கோபுடைய வாழ்க்கையில் பஞ்ச காலத்திலும் ஆண்டவரிடம் ஜெபித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவருக்கு எகிப்திற்கு போகும்படி வழி காட்டுகிறார். அதனால் அவர் ஜெபித்து ஆண்டவருடைய வழிகாட்டுதலின்படி செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம். நாமும் நமக்கு தேவைகள் இருக்கும்போதோ, பஞ்ச காலத்திலோ, நாம் நன்றி செலுத்தும் போதோ, நாம் ஜெபித்து கொண்டே இருக்கும்போது மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என்று தாவீது சொன்னது போல நம்மளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் கொடுக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களது ஜெப வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு கிருபை தந்தீர். ஆண்டவரே, முற்பிதாக்களின் ஜெப வாழ்க்கை ஆண்டவரே இன்று ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் நீர் சந்ததி சந்ததியாய் பெருக வைத்திருக்கிறீர். அதே போல எங்களது வாழ்க்கையிலும் சிறு காரியங்களானாலும் பிரச்சனைகளானாலும் நாங்கள் ஜெபித்து செயல்பட எங்களுக்கு கிருபை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.